என் அன்பு பிள்ளையே, ஒரு நாளும் எடுக்க நினைத்த முயற்சியில் இருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு. உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு வழங்கப் போகின்றேன். எதற்காக எத்தனை நாட்கள் காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப் போகின்றது குழந்தையே. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உனது அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் நேரம் இது. உனது வாழ்க்கையே ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றா. நீ பட்ட வேதனையில் இருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன் குழந்தையே. இனி உயரப் போகின்றா, அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றா. நான் அதை நடத்தி காட்டுவேன். நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு போகப் போகின்றா. பொறுமையாக இரு. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. கலங்காதே. உன்னை நேசிப்பவரை மட்டும் நீ நேசித்தால் அது மனித குணம். உன்னை வெறுப்பவரையும் நீ நேசித்தால் அது தெய்வ குணம். நீ மானுடத்தை தாண்டிப்பார். தீமைக்கும் நன்மை செய்யும் மனம் வந்துவிட்டால் நீ தெய்வத்தின் அருகில் இருக்கின்றாய் என்று அர்த்தம். நம்முடைய தவறை ஒருவர் சுட்டி காட்டும் போது அமைதியாய் கேட்கும் அளவிற்கு பொறுமை இருந்தாலே போதும் குழந்தையே. செய்த தவறை மீண்டும் செய்யாமல் சரி செய்து கொள்ளலாம். சுயநலமான, தகுதியற்ற, விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல். பணம் இல்லாமல் பத்து நிமிடம் இருந்து பார், புரியும் பந்தமும் பாசமும். தியானம் மிக எளிமையானது, ஆனால் உன் மனம் மிக சிக்கலானது. அன்புக்கு உரியவர்களை ஒருபோதும் இழந்து விடாதே. ஏனெனில் அவர்களைப் போலவே இன்னொருவர் அமைவது கடினம் குழந்தையே. நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. வாழ்வில் எப்போதும் எப்படி இருக்கின்றோம் என்பது முக்கியமல்ல, ஏதேனும் பிரச்சனைகள் வரும்போது எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதில் இருக்கின்றது நமது மனதைரியம். உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். எதையும் அதிகம் விரும்பி விடாதே. காரணம், எதுவும் நமக்கான நிரந்தரமானவைகள் அல்ல. தர்மம் ஒருபோதும் செல்வத்தை குறைக்காது. மிகவும் பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசு. மரண வலி கூட பறந்து போய்விடும் குழந்தையே.
வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய். வார்த்தைகளால் வதம் செய்பவர்கள் முன் மௌனம் செய். அன்பு குறைய குறைய குறைகள் மட்டும் பிரகாசமாக தெரியும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழியனுப்பிவிடு. விடாப்பிடியாய் பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். வெற்றியின் படிகளை சொல்கின்றேன் கேள். முதலாவது படி தோல்வி, இரண்டாவது படி அவமானம், மூன்றாவது படி கடின உழைப்பு, நான்காவது படி தன்னம்பிக்கை. அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி, கடைசி படிதான் வெற்றி குழந்தையே. வாழ்வில் யாரையும் சார்ந்து வாழாதே. உன் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரை மட்டுமே உன்னோடு வரும். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது குழந்தையே. பழகும் இடத்திலெல்லாம் நன்மையை விதை. புரிந்தவர்கள் என்றாவது ஒரு நாள் அறுவடை செய்யட்டும். நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் செய். உனக்காக என் அற்புதங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு விரைவில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. நீ இப்போது கவலைப்பட்டாலும் உன் எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. கலங்காதே. யாரை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே. உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசிர்வாதம் என்று உனக்கு உண்டு குழந்தையே. பிறருக்கு உதவும் வாய்ப்பு கிடைத்தால் பலனை எதிர்பார்க்காதீர்கள். அதை நான் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக நினைத்து உதவி செய்யுங்கள். ஏனென்றால் உன் மூலம் உன்னைப் போல இன்னொரு பக்தனுக்கு நான் செய்யும் உதவியே அது. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். உன்னிடம் மாறுவேடம் போடும் நபர்களிடம் கொஞ்சம் விலகி இரு. நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வீழ்வது எழுவதற்குத்தானே தவிர வீழ்ந்தே கிடப்பதற்கு அல்ல. மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது குழந்தையே. யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். என் தங்கமே, நமக்காக அனுசரித்து போகின்றவர்களெல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதே. அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒருபோதும் இவர்களை இழந்து விடாதே. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம் குழந்தையே. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே உனக்கு நல்லது. யாரிடமும் உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. இயல்பாக இருந்துவிடு. பிடித்தவர்கள் நெருங்கட்டும், வேண்டாதவர்கள் விட்டு விலகட்டும். வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப் பார், நன்மை நடக்கும்.
நான் உனக்கும் என்னுடைய நிறைய லீலைகளை காட்டி உள்ளேன். ஆனால் நீ எனக்கு எந்த லீலையும் காட்டவில்லையே saiappa என்கின்றார். நீ என்னிடம் கேட்பதில் எது உனக்கு நல்லது என்று பார்த்துத்தான் என்னால் உனக்கு கொடுக்க முடியும். எதிர்பார்க்காத நேரத்தில் தான் உனக்கானது உன்னை வந்து சேரும் என்பதை என்று மறவாதே. உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே. உன்னை என்றும் ஏமாற்ற மாட்டேன், கைவிட மாட்டேன். என் குழந்தையை காப்பதை தவிர வேறு என்ன வேலை எனக்கு? உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதே முக்கியம் குழந்தையே. உறவு இல்லாதவர்களிடம் மட்டுமல்ல, உரிமை இல்லாதவர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே. நம்பிக்கையும் பொறுமையும் வீண் போகாது. என்றைக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். அன்பு குழந்தையே, உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கின்றாய் என்று அர்த்தம். உடலால் உலகத்து கடமைகளை செய்யுங்கள். மனதை கடவுளுக்கு அளித்து விடுங்கள். நீ விரும்பும் உறவே உனக்கு மணமாலை சூடப் போகின்றது. நீ நினைத்தபடி கண்டிப்பாக இது நடக்கும். உன் வாழ்க்கை மாறும் குழந்தையே. உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்வேன். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் மிக விரைவில் நிறைவேற்றித் தருவேன். உன் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கையை விட என் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கைதான் அதிகம் குழந்தையே. நிச்சயம் உன் நம்பிக்கைக்கான பலன் உன்னை வந்தடையும். நான் உன் வீட்டில்தான் இருக்கின்றேன். இனி உன் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மகிழ்ச்சியுடன் நீ இருக்கப் போகின்றாய். சாயியின் பெயரை அழைக்கும் எவரும் உதவியின்றி தவிக்கவே மாட்டார்கள். நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் குழந்தையே. அதற்கு தேவை நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. வாழ்க்கை என்பது பரீட்சை போல. வரும் துன்பங்களை எல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பொய் பேசுபவர்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போதும் ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. மனதிற்குள் என்ன நினைக்கின்றாயோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதையே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். நீ எந்த திசையில் செல்கிறாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். எனக்கு யார் இருக்கின்றார் என்று உன் மனதில் கதறும் குரல் எனக்கு கேட்கின்றது. இன்னுமா புரியவில்லை? உன் மனதில் தான் நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் மனமே எனது கோயில். உனக்கு நான் இருக்கின்றேன் என்று, ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று, யாமிருக்க பயம் ஏன் என்று எத்தனையோ முறை உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன். பிறகு எதற்காக கவலைப்படுகின்றா? உனக்கு யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றா?
உன் தந்தையாகவும் தாயாகவும் சகோதரியாகவும் சகோதரனாகவும் நான் உனக்கு எப்போதும் துணையிருப்பேன் குழந்தையே. நம்பிக்கை இழந்தவன் வாழ்வில் வெல்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவன் வாழ்வில் வீழ்வது கடினம். வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே. அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து நில். துணையாக நான் இருக்கின்றேன். எதற்குமே பயப்படாதே குழந்தையே. எப்பொழுது saiappa என்று என்னை நாடி வந்தாயோ அப்போதே நீ என் உயிரான பொறுப்பு. நடந்தது நல்லதாகவே நடந்தது. நடப்பதும் நல்லதாகவே நடக்கிறது. நடக்கப் போவதும் நல்லதாகவே நடக்கும். கடமையை செய், பலனை எதிர்பாராதே. பலன் தானாகவே உன்னை தேடி வரும். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எல்லாம் இருந்து போராடுவது வெற்றியாகாது. எதுவுமே இல்லாமல் தனியாக போராடி வெற்றி காண்பதே வெற்றி குழந்தையே. உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் உண்மையாக இருப்பது தான் உன்னுடைய முட்டாள்தனம். நம்பிக்கை சில நேரங்களில் வெற்றியை தராமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் பெரிய சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியை தரும். நாம் சந்தோஷமாக நமக்கிடப்பட்ட காரியத்தை நமது கடமை என்ற உணர்வுடன் செய்வோம். நாமும் சுபிக்ஷமாக இருப்போம். உலகமும் சுபிக்ஷமாக இருக்கும். நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். கலங்காதே குழந்தையே. உன் கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்துவிட்டாய். எதுவும் நடக்காத போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய்? இனி மகிழ்ச்சியான பாதையில் செல்லப் போகின்றாய். எதுவும் நடக்காத போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய்? உன் வாழ்க்கை பாதையில் நீ விரும்பியதை நான் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியில்லை குழந்தையே. நீ கேட்டதைத்தான் கொண்டு வருகின்றேனே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னிடம் இல்லாததை நீ கடவுளிடம் கேட்கின்றாய். உன்னிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடு. நீயும் கடவுளாக பார்க்கப்படுவாய். தோல்விகளை தழுவும் போது ஏமாற்றம் என நினையாமல் மாற்றம் என நினை. பாதிப்பிருக்காது. உனக்கும் உன் மனதிற்கும் நிம்மதியாக இருக்கும். இதுவும் கடந்து போகும் குழந்தையே. உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என வருந்தாதே. என் அன்பும் கருணையும் என்றும் உன்னை காக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு செல்லப் போகின்றாய். அதனால் இப்போது இருக்கும் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் உன் வேலையை தொடர்ந்து செய். நீ வாழ்வில் கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். உனக்கு நான் துணையாக இருப்பேன் குழந்தையே. காரண காரியம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. உனது கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்க நான் எப்போதோ உன்னிடம் வந்துவிட்டேன். ஆனால் நீயோ என் saiappa என்னை கண்டு கொள்ளவில்லை, எனக்காக எதையும் செய்யவில்லை என்று என்னிடம் தினமும் வினவிக் கொண்டிருக்கின்றாய்.
கலங்காதே குழந்தையே, உனக்கான நல்லதை கண்டிப்பாக நான் செய்து தருவேன். நடக்குமா நடக்காதா என்று ஏன் இந்த மனப்போராட்டம் உனக்குள்? நான் நடத்துவேன். நிம்மதியை மட்டும் இழக்காதே. உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே, அனைத்தையும் நடத்துபவன் நான். நீ எனது பொறுப்பு. என்னை நம்பு. உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு தங்கமே. ஒரு நன்மையும் நடக்காதா என்று ஏங்குகின்ற உன் வாழ்க்கையில் நான் கண்டிப்பாக அற்புதத்தை செய்வேன். உன் அன்பால் என்னை நீ கடனாளி ஆக்கி இருக்கின்றாய். அதனால் உன்னை விட்டு என்னால் ஒருபோதும் விலக முடியாது தங்கமே. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகின்றது. துணிந்து செல். துணிவுடன் வாழ்க்கையை வென்று விடலாம். என் தங்கமே, தன்னந்தனியாக உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கும் என் குழந்தையே, உன் உள்ள குமுறலை நான் அறிவேன். நீ இருக்கும் இந்த நிலை நிச்சயமாக மாறும். நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கட்டாயமாக கிடைக்கும். உன் saiappa சொல்கின்றேன், அமைதியாக இரு. அனைத்தும் உனக்கு நல்லதே நடக்கும். யாரேனும் உனக்கு ஏதாவது தீங்கு இழைத்தார்கள் எனில் பழிக்கு பழி வாங்காதே. மாறாக உங்களால் முடிந்த நல்லதை செய். ஏனெனில் நீ என் குழந்தை. குழந்தையே, எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் நீ அஞ்சக்கூடாது. உன்னுடன் தானே நான் இருக்கின்றேன். உங்களிடம் நான் கேட்பது உங்களின் தன்னிகரில்லாத அன்பை மட்டும்தான். உங்களின் அன்பு மட்டும்தான் என்னை ஜீவனுடன் உலாவ விடுகின்றது. நீங்கள் அனைவருமே என்னுடைய செல்ல பிள்ளைகள். உங்களை கண்கலங்காமல் பார்த்து கொள்வது என்னுடைய கடமை. இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் தரப்போகின்றன. கலங்காதே. நிச்சயமாக வாழ்வில் நீ ஜெயிக்கப் போகின்றா. வாழ்க்கையில் உயர பறக்க நினைப்பது தவறல்ல. உடனே பறக்க நினைப்பது தான் மிகப்பெரிய தவறு. தன் வலிமையை நிரூபிக்க சிறந்த வழி தனியாக நிற்பது மட்டும்தான். உண்மையை மட்டும் பேசு. அது உங்களின் கௌரவத்தை பாதுகாக்கும். உன் பாதி பிரச்சனைகளுக்கு காரணமே உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் குழந்தையே. ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்துக் கொண்டிருப்பது கடலில் உப்பை கொட்டியதற்கு சமமாகும் குழந்தையே. எத்தனை தடவை ஒரு இதயம் காயப்பட்டாலும் மனதிற்கு பிடித்தவரை ஒருபோதும் வெறுக்காது. இதயம் வெறுப்பது போல நடிக்க மட்டுமே செய்யும். மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான அனைத்து உதவிகளும் உன்னை தேடி வரும். இனி உன் குடும்பத்துடன் சுபிக்ஷமாக வாழ்வாய். வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்துப்பார். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.